இனிய அன்பு வணக்கம். எனது இயக்கத்தில் நான் வணங்குகின்ற, பின்பற்றுகின்ற தலைவர்களுடைய படங்கள் நிறையா அரசு அலுவலகத்திலையும் இவர்களுடைய படங்கள் பார்த்துருக்கேன். காரணம் வந்து இவங்களாம் தனக்கு இல்லாமல் மற்றவர்களுக்காக வாழ்ந்தவர்கள் என்பதால் வந்து இவர்களுடைய படங்கள் வணங்கப்படுது. ஒரு அரசு எப்படி செயல்படணும்னா தாய் உள்ளத்தோட தாய் போன்று செயல்படணும். ஒரு அரசு துறை அதிகாரிகள் எப்படி செயல்படணும்னா தந்தை போன்று செயல்படணும். அப்போ தான் வந்து மக்கள் செழிப்பாக இருக்க முடியும். புதுச்சேரி வாழ்கின்ற சில அரசு துறை அதிகாரிகிட்ட பணிவாக வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். நான் கடந்த 2 நாளுக்கு முன்னாடி ஒரு நண்பரை பார்த்தேன். அவர்கிட்ட எப்படி இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் எதுவும் சொல்லலை. அவர் எதுவும் சொல்ல முடியாமல் கொஞ்சம் ரொம்ப மன உடைச்சல் ஆகிட்டார். அவர் வந்து முனைவர் பட்டம், முதுகலை பட்டம் பெற்றவர். அவர் வேதனைப்படுறது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சமயம் நாம் போராடாததால் தான் அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நான் வந்து கிட்டத்தட்ட நிறையா எண்ணற்ற பேருக்காக போராடி இருக்கேன். அதில் வந்து மற்ற எல்லாமே பணி செய்கிறாங்க. எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்தவங்க, அவர்களுக்காக போராடி இருக்கேன். எல்லாரையும் பணிக்கு அமர்த்திய இந்த அரசாங்கம் ஒரு படித்த, ஒரு பண்புள்ள, ஒரு தகுதி உள்ள, ஒரு பிற்படுத்தப்பட்ட அடித்தட்டு வர்க்கத்திலேருந்து வந்த ஒரு மனிதருக்கு வந்து இன்னும் வேலை வழங்கலைன்றதை வந்து வேறொரு நண்பர் வாயிலாக கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தமாயிடுது. அவருக்கு வந்து திருமணமாகி துணைவியார் இருக்காங்க, அவருக்கு குழந்தைகள் இருக்காங்க, பெற்றோர்கள் இருக்காங்க. இவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு வந்து அவருக்கு இருக்குது. நம்ம அரசாங்கத்தை நம்பி அவர் முதுகலை வரைக்கும் படித்து ஒரு அரிய பணி, ஆசிரியர் பணி, அதுவும் பேராசிரியர் பணின்றதெல்லாம் வந்து கடவுளுக்கு நிகரான பணி. அந்த பணி செய்கிறவரை வந்து 14, 15 மாதங்கள் வந்து வேலை கொடுக்காம அலகழிக்கிறாங்கன்றது வந்து அவர் நம்ம கையில் சொல்லலை. ஆனால் அடுத்தவங்க வாயிலாக கேட்கும்போது அவருடைய வலியை வந்து என்னால் உணர முடியுது. சக மனிதனுடைய வலியை உணராமல் அவர் கூட ஒரு 9 பேர் வந்திருப்பாங்க. 9 பேரில் 8 பேர் வந்து வேலை செய்கிறாங்க. இவர் ஒருத்தர் மட்டும் புறக்கணிக்கப்படுறாரு. எண்ணற்ற குற்ற வழக்கில் மாட்டிய அதிகாரிகள் சிறிது காலம் இடம் மாற்றுதல் பணி அமர்த்தி திரும்பி வந்து அதே இடத்துல வேலை செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து பாவ மன்னிப்பு வழங்குகின்ற இந்த அரசாங்கம், இவர் என்ன கொலை குற்றமா? இவருடைய சம்பளம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு முனைவர் பட்டம் படித்தவருடைய சம்பளம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சம் அவருக்கு வந்து 15,000லேருந்து 25,000 வரைக்கும் தான். அதுவும் பகுதி நேர பணியாக செய்கிறவர். அவருக்கு வேலை கொடுக்கறதுல இந்த புதுச்சேரி அரசாங்கத்திற்கு இத்தனை கட்டுப்பாடுகள், இத்தனை அடக்குமுறைகள். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்று இன்னைக்கு உங்களை நம்பி வந்து வேலை இல்லாமல் தெரு தெருவா, வீதி வீதியா, திண்ண திண்ணையா உட்காந்துங்கன்னு ஒருவேளை சோத்துக்கு வழி ஏற்படுத்தி தருவாங்களா, நம்மளுக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு ஏங்கின்னு இருக்க அந்த மனிதனுடைய வலி கண்டிப்பாக அவரை பழிவாங்குகின்ற இந்த படலத்தை செயல்படுத்துகின்ற உங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் மிகப்பெரிய புயலாக வீசக்கூடும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்வான்லாம் கிடையாது. தெய்வம் அப்பப்போ காட்டி போகுது. பாவம் அந்த மனிதர் வந்து அல்லோலப்படுறார். கொஞ்சமாவது உங்கள் மனதில் புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூடத்துடைய பிரின்ஸ்பால் அவர்களிடமும் ஒரு பணிவான வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் அவர்களிடமும் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். செயலர் அவர்களிடம் பணிவன்போடு கேட்டுக்கிறேன். அவருக்கு இத்தனை கொடுமை செய்வதை விட இந்த அதிகாரிகள்லாம் என்ன செய்யணும்னா, அவரை அன்போடு அழைத்து, அதுவும் குடும்பத்தோடு அழைத்து, சம்பந்தப்பட்ட கலை பண்பாட்டுத்துறை அதிகாரிகள் அவருடைய சோத்துல விஷம் வச்சு அவரை குடும்பத்தோட கொன்று புதைச்சிடலாம். ஏன்னா உங்களை நம்பி அவர் படித்து இன்னைக்கு இந்த வேலை செஞ்சால் நம்ம குடும்பம் ஒரு வேளை உணவை வயிறார சாப்பிட முடியாட்டாலும் பசியார சாப்பிட்லான்னு நம்பி வந்தார் பாரு. கண்டிப்பாக அவருக்காக நான் வெளியில் வந்து போராடிக்கின்னு உட்காந்துக்கின்னு வெட்டி வேலைலாம் செய்ய போகிறதே கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட நான் முடிந்தால் உங்களால் வாழ வைங்க, வாழ வைக்க முடியலன்னா அவளை அலகழிக்காமல் ஒரே வார்த்தையில் உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிவிடுங்க. நான் ஒவ்வொரு வீடாக பிச்சை எடுத்து, ஒவ்வொரு அரசியல்வாதிகளிடம் பிச்சை எடுத்து அவர்களுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு சுய தொழில் பெரிய வளர்ச்சியாக அவர் தகுதிக்கேற்ப, உண்மையிலே அவர் படிச்சிருக்கிறார்ல, அந்த படித்த பாவத்திற்கு ஏற்ப அவருக்கு ஒரு நல்ல தொழிலை கண்டிப்பாக என்னுடைய Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகாரிகள் கொடுமைப்படுத்துறது ஒரு அரசாங்கத்துக்கே தெரியலனா அந்த அரசாங்கத்துடைய செயல்பாடை வந்து எந்த அளவு சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த அரசாங்கம் இன்னைக்கு மக்களை காப்பாற்றணுன்னு நான் மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, எண்ணற்ற நபர்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த அரசுக்கு தெரியாத போது நான் போய் அதை சொல்லி நான் வந்து ஐயா இப்படி இருக்காங்கன்னு பிச்சை எடுத்து யாரோ ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கு எதுக்கு அரசாங்கம்? ஒரு தனி மனிதனுடைய வலியை உணராத ஒரு அரசு வந்து ஒரு மக்களுக்கான அரசாக ஏற்க முடியாது.